கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்தில் மறுபடியும் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக, உயர்த்துவாராக. இந்த காலை நேரத்திலும் நம்முடைய தியானத்திற்காக ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? மார்க்கு சுவிசேஷம் 3வது அதிகாரம் 27வது வசனம். பலவானை முந்தி கட்டினால் ஒழிய ஒருவனும் பலவானுடைய வீட்டுக்குள் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிடக்கூடாது. கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடுவான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் பலவானை முந்தி கட்டுங்கள். அன்பானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய எதிராளி காணப்படுகிறார். அவனை குறித்து வேதம் பிசாசு என்று சொல்லுகிறது. அவனை குறித்து ஆண்டவர் பேசுகிறார், அவன் பலவான், பலவானை முந்தி கட்டினால் ஒழிய என்று சொல்லுகிறார். நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் எங்கெங்கே பிரச்சனைகளை காண்கிறோமோ ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்னாலே ஒரு பொல்லாத ஆவி நிற்கிறது. அது சுபாவங்களுக்கு அடுத்த விஷயமாகவும் இருக்கலாம், நாம் பிசிக்கலாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளங்களாகவும் இருக்கலாம். அதற்கு பின்னாலே சாத்தானுடைய ஆவி கிரியை செய்கிறது என்பதை நாம் மறுக்கக்கூடாது, நாம் மறந்து விடவும் கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, அந்த பலவானை முதலாவது கட்ட வேண்டும். இந்த காலை நேரத்தில் உங்கள் வாய்களை திறந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், சமாதான கேடு உங்க குடும்பத்தில் இருக்கா? நீங்க இன்றைக்கு சொல்லணும், சமாதான கேட்டை உண்டாக்குகிற பொல்லாத ஆவியே, உன்னை இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கட்டுகிறேன் என்று சாத்தானை நீங்கள் கட்ட வேண்டும். அந்த அதிகாரத்தை எல்லாம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். தேவ வல்லமை நமக்குள் இருக்கிறது. ஆகவே சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள், அடிக்கடி சண்டைகளை கொண்டு வருகிற ஆவிகள், மூர்க்கங்களையும் கோபங்களையும் தூண்டி விடுகின்ற ஆவிகள், மனிதர்களை நமக்கு விரோதமாய் எழுப்பி விடுகிற பொல்லாத ஆவிகள், நமக்கு விரோதமாய் மனிதர்களை பேச வைக்கின்ற பொய் நாவுகள், இவைகளை எல்லாம் நாம் கடிந்து கட்ட வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. தாவீது ஒரு விசை தன்னுடைய வாழ்நாட்களில் ஒரு கட்டுதலை செய்தார்.
நீதிமானுக்கு விரோதமாய் பேசப்படுகிற பொய் நாவுகள் கட்டப்பட்டு போவதாக. நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும். அப்படியானால் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கற்றுத் தருகிறார். இன்றைக்கு அதிகாரத்திலும் பரிசுத்தாவியிலும் நிரம்பி நீங்கள் கட்ட வேண்டியவைகளை கட்டுங்கள். நீங்கள் கட்ட வேண்டியதை கட்டாதது வரைக்கும் அவைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டவைகளாகவே காணப்படும். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் நிற்கிற ஆவிகளை இன்றைக்கு கட்டுங்கள். உங்கள் பர்சனல் லைஃபுக்கு விரோதமாய் இருக்கின்ற ஆவிகளை கட்டுங்கள். வாலிபர்கள், வாலிபத்திலே உங்களை திசை திருப்ப பண்ணுகிற சாத்தானிய வல்லமைகளை கடிந்து கட்டுங்கள். உங்களை தேவன் அபிஷேகித்திருக்கிறார். உங்கள் மேல் தேவ கிருபை காணப்படுகிறது. பலவானின் வல்லமைகளை முந்தி கட்டுங்கள். அவனுடைய உடைமைகளை எல்லாம் கொள்ளையாடுகிறதற்கு உங்களாலே முடியும். அவன் எடுத்து வைத்திருக்கிறவைகள், அவன் கொள்ளையடித்து வைத்திருக்கிறவைகள், அவைகளை எல்லாம் நீங்கள் திருப்பிக் கொள்ள முடியும். அன்பானவர்களே, இந்த நாளிலே உங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் போடுகின்ற வார்த்தை, பலவானை கட்டுங்கள். சும்மா ஆண்டவரே என்ன குணமாக்கும் குணமாக்கும், ஆண்டவரே என்ன விடுதலையாக்கும் விடுதலையாக்கும், இப்படியே ஜெபம் பண்ணுகிற அனுபவம் அல்ல. நீங்கள் வளருங்கள். வளர்ந்து சாத்தானே இயேசுவின் நாமத்தில் உன்னை கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தில் உன் கையை எடு, இயேசுவின் நாமத்தில் விலகி போ என்று அவனை துரத்தவும் அவனுடைய கிரியைகளை அழிக்கவும் அவனுடைய கிரியைகளை கட்டவும் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருகிறார். இந்த காலை நேரம் உங்கள் உள்ளம் பலப்படுவதாக. அப்படி கட்டி நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் இந்த காலை நேரத்தில் அப்படிப்பட்ட தைரியத்தையும் பலனையும் உங்களுக்குள் தருவாராக. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தரவில்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்திருக்கிறார். அந்த ஆவியினாலே சாத்தானின் கிரியைகளை மேற்கொள்ள தேவன் உங்களுக்கு இந்த நாளில் கிருபை தந்து உங்களை நடத்துவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் பிதாவே, பலவானை முந்தி கட்டி இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் ஜெயித்த எங்கள் இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே வருகின்றோம். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தங்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிற போராடுகிற பலவானின் வல்லமைகளை கடிந்து கட்டுவதற்கு ஒவ்வொருவருக்கும் கிருபையும் பலமும் இந்த காலை நேரத்திலே உண்டாகுவதாக. ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமான கிரியைகளை அவர்களுக்காக விளங்க பண்ணும், அற்புதமான செயல்களை விளங்க பண்ணும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தார். எங்களோடு கூட இரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.